Tamil திரைப்பட வரலாற்றுல சிறப்பான திரைக்கதை கொண்ட நிறைய படங்கள் வந்திருக்கு. அதுல குறிப்பிட்டு ஒரு சில திரைப்படங்களை சொல்லணும் அப்படின்னா, kamal hassan தானே திரைக்கதை எழுதிய அபூர்வ சகோதரர்கள் திரைப்படமும் சொல்லக்கூடிய ஒரு படமா இருக்கு. அதுவும் குறிப்பா அரை மணி நேரம் அந்த படம் அற்புதமான திரையமைப்பை கொண்டிருக்கும். அந்த அரை மணி நேரம் தான் அந்த படத்தின் மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் கூட சொல்லலாம். அதாவது குள்ளமான அப்பு கமல் திருமணத்துக்காக கார்ல ஏறி ரூபணியோட போயிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் தூக்கு போட்டு கொள்ளும்போது ஸ்ரீவித்யா காப்பாற்றும் வரை ஒரு வலுவான கதையை எப்படி திரைக்கதையா கையாளுவது என்று கமல் பாடமே எடுத்திருப்பாருங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கும். கமல் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல கையெழுத்திடும் கட்டத்துல கேமரா அவர் பக்கம் இருக்கும். அப்ப அந்த ரியாக்ஷன் எப்படி இருக்கும் தெரியுமா? இதை நான் துளி கூட எதிர்பார்க்கல அப்படின்ற ஏமாற்றத்தை கமல் தன்னுடைய முகபாவத்துல வெளிப்படுத்தியிருப்பாரு. பாருங்களேன், சான்ஸே இல்லை அந்த சீனு. அடுத்த காட்சி ஸ்ரீவித்யா சமாதானம் சொல்ல தன் மகனையே இறக்கி பேசுவாங்க. அப்போ நடிப்பை பல மடங்கு கூட்டியிருப்பாரு kamal hassan. கமல் மனசுல நடக்கும் மன போராட்டம் எதுவுமே தெரியாத ரூபினி நாளைக்கு நீ தான் பாடணும்னு சொல்லுவாங்க. அந்த கட்டம் அதுக்கு மேல இருக்கும் பாருங்க. அப்போ அவர் பாடக்கூடியது தான் ஒன்னு நினைச்சேன் பாட்டு படிச்சேன்ற பாடல். அந்த இடத்துல இந்த பாட்டை வச்சிருக்கிறது தான் செம்ம ஆசம்னு சொல்லலாம். ஒரு கை தேர்ந்த டைரக்டர் கூட பட பாடலை எங்க வைக்கிறதுன்ற விஷயத்துல தடுமாறுவாருங்க. அந்த பாடல் முடிஞ்சதுக்கு அப்புறமா முகமுடி மரத்து மேல போய்விடும். அது தூக்குல தொங்குறது மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. உடனே இவரும் தூக்குல தொங்கலான்னு நினைப்பாரு. அப்போ அந்த கிளியை அவர் பேரை அப்பு அப்புன்னு சொல்லி ஸ்ரீவித்யாவை எழுப்ப காப்பாத்தும். அப்போ தொடங்கிய அந்த கிளி கமலோட அந்த படத்துல ஃபுல்லா டிராவல் பண்ணும். கடைசியில படம் முடிஞ்ச பிறகும் அந்த கிளியின் குரல் கேட்கும். அவ்வளவு நேர்த்தியா இருக்கும் அந்த திரைக்கதை. அந்த சம்பவத்தின் மூலமாக தனது தந்தையை பற்றி தெரிய வர கமல் மூன்று வில்லன்களையும் பழிவாங்க ஆரம்பிப்பாரு. ஸோ இதுல ராஜான்ற கமலும் வந்துருவார் பார்த்தீங்களா? ஸோ இவர் மாட்டிக்குவாரு, இவர் பண்ற தப்புக்கெல்லாம். திரைக்கதை அவ்வளோ அழகா இந்த இடத்துல இவர் நேர்த்தியா வச்சிருப்பாரு. இந்த படத்துல பாத்தீங்கன்னா சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரியே கிரேசி மோகன் நகைச்சுவை வசனங்களை பின்னி எடுத்திருப்பாரு. இளையராஜாவின் இசை எல்லா சம்பவங்களையும் கோர்க்கும் ஒரு மணி நேரம். ஸோ டோட்டலி சொல்லவே தேவையில்லை. நகைச்சுவை படம், திரைக்கதை, கமல்ஹாசனுடைய நடிப்பு, இளையராஜாவுடைய திரை இசை இதெல்லாம் சேர்ந்து இந்த படத்தை அவ்வளோ தூள் கிளப்பியிருக்குன்னே சொல்லலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்கன்னா kamal hassan, இளையராஜா, கிரேசி மோகன் இந்த அபூர்வ கூட்டணி தான் இந்த அபூர்வ சகோதரர்கள் அபூர்வ வெற்றிக்கே காரணம். அதுக்கப்புறம் கிரேசி மோகன் திறமைக்காக கமல் முழு நீள நகைச்சுவை படமான மைக்கேல் மதன காமராஜர் படத்தை எடுத்திருப்பாரு. அங்கும் வலுவான திரைக்கதையுடன் அதே இளையராஜா இசை. நம்ம tamil சினிமாவில் எந்த பாடலிலாவது கதை நகர்ந்து பார்த்திருப்பீங்களா? ஆனா மைக்கேல் மதன காமராஜன் படத்துல வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லிவாசம் பாடல திரைக்கதை மூலமா கதையை நகைச்சுவை நகர்த்திட்டு போயிருப்பாரு கமல். இந்த ரெண்டு படங்களும் தமிழில் மிகச்சிறந்த படங்கள். திரைக்கதையை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சூப்பர்னு சொல்லலாம். காரணம் kamal hassan என்று சொல்லவா வேண்டும்.